சமூக விரோதியை கைது செய்யாமல் ஒட்டுமொத்த அப்பாவி மக்களை கைது செய்வது சரியா என தமிழக அரசுக்கு தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் கேள்வி எழுப்பியுள்ளார்.
காவல்துறையின் வன்முறையால் பாதிக்கப்பட்ட மீனவ மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறியதுடன் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை கேப்டன் வழங்கினார். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு அதிமுக அரசு என்ன நிவாரணம் வழங்கியது என கேள்வி எழுப்பினார். வன்முறையில் ஈடுபட்ட காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்காமல் நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பித்த தமிழக அரசுக்கு கேப்டன் விஜயகாந்த் கண்டனம் தெரிவித்தார்.
ஜெயக்குமார் வந்தாரு. ஜெயக்குமார் வந்து என்ன நிவாரணம் சொல்லியிருக்காரு சொல்லுங்க பாப்போம். மீன்வளத்துறை அமைச்சராக இருக்காருல, நல்லா ரிலீஸ் பண்ணணும், கைது பண்ணணும் சார். எங்களை காவல்துறை அதிகாரிகள் தெரியாது யாரு திருடன் யாரு யாரு குற்றவாளின்னு. புத்தம் பொதுவாக எல்லாருமே நீங்க கைது பண்ணக்கூடாது. நான் என்ன சொல்றேன், யாரு சமூக விரோத கும்பல் போலீஸ்காரங்களுக்கு தெரியாமலாம் இருக்கும்.
வன்முறையில் ஈடுபட்டவர்களை கைது செய்ய வேண்டும் என கேப்டன் விஜயகாந்த் வலியுறுத்தினார். கலவரத்தில் ஈடுபட்டதாக கூறி கைது செய்யப்பட்ட அப்பாவி மக்களை விடுதலை செய்ய வேண்டும் என கேப்டன் கோரிக்கை விடுத்துள்ளார். சமூக விரோதிகளை கைது செய்யாமல் அப்பாவி மக்களை கைது செய்வது சரியா என தமிழக காவல்துறைக்கு தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
வந்தாங்க அன்னைக்கு பத்து லட்ச ரூபா கொடுத்துட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு நான் வந்தேன், இன்னைக்கு என்னென்ன கொடுத்துருக்கேன்னு உங்களுக்கே தெரியும், கொடுத்துக்கிட்டே இருக்கேன் சார். எப்பயுமே துறை ரீதி எப்படி சார் நடவடிக்கை எடுப்பாங்க? தமிழக அரசு எடுக்கவே எடுக்க எடுக்கவே மாட்டாங்க. எந்த துறையுமே எடுக்க மாட்டாங்க சார். இங்கிருந்து மாற்றுவாங்க, மாற்றிட்டு என்ன பண்ணுவாங்க? அதே அதே மொழி மாற்றி அதே தவறு தானே செய்ய போகிறோம். இல்லை சார், இல்லை இல்லை இல்லை. இப்போ வந்து நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடும்போது முதலே போட்டிருந்தா சரியா இருந்திருக்கு. இல்லைங்கிறது என்னுடைய.